அம்மா, இந்த இடம்தாம்மா. எவ்வளோம்மா ஆச்சு? அம்மா, எவ்வளோம்மா ஆச்சு?
ஆ, 50 ரூபாமா.
என்ன முகம் ஒரு மாதிரியா இருக்கு?
இல்லைம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இந்தா, முதல்ல இந்த தண்ணியை குடி குடி.
தேங்க்ஸ்மா.
என்னம்மா நீ பரவாயில்லம்மா. என்ன ஏன் இன்னைக்கு ஒரு மாதிரியா இருக்கிற?
அது ஒன்றும் இல்லைம்மா, இன்னைக்கு ஃபுல்லாகவே அலைச்சலா, அதான் சாப்பிட வேற இல்லையா, அதான் ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
நான் பொண்ணுமா, நீ வயசு பொண்ணு, வேலை வேலைக்கு வயிற்றுக்கு சாப்பிட வேணாமா? அம்மா கிட்ட சொல்லி சாப்பாடு கட்டிக்கிட்டு வர வேண்டியதானே?
எனக்கு அம்மா அப்பா யாரும் இல்லைம்மா.
இந்தா முதல்ல இதை சாப்பிடு.
ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா, நானே இப்போ சாப்பிட தான் போகிறேன், நீங்கள் வைங்க.
அம்மா, ஏற்கனவே நேரம் ஆயிடுச்சு.
அம்மா, நீங்களே கஷ்டப்படுறீங்க, அடுத்து நீங்கள் எங்கே சாப்பிட போறீங்கன்னே உங்களுக்கு தெரியாது.
நான் வேலை பார்க்குற இடத்துலயே சாப்பிட்டேம்மா. இது எக்ஸ்ட்ரா இருந்தது, அப்புறமா சாப்பிட்லான்னு எடுத்து வச்சேன். எனக்கு ஒரு பொண்ணு இருந்தா, அவளை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன். உன்னை பார்த்தா அவளை பார்க்குற மாதிரியே இருக்குமா. இன்னமும் என் மனசு உனக்கு கொடுக்கணும்னு சொல்லுதுமா. சாப்பிட்டுக்கடா.
ம், சரி.
இந்த பாரு, அம்மா சொல்கிறேன், கண்டிப்பாக சாப்பிட்ணும், புரியுதா?
ம்
இந்தா சாப்பிட்ருவல்ல?
ம் சாப்பிட்ருவேன்.
தம்பி, டீ ஒன்று போட்டு கொடுப்பா. கண்ணாடி கிளாஸில் போடம்பா.
உங்களுக்குலாம் இது போதும்.
ஏன் அவங்களுக்கு மட்டும் பேப்பர் கப்பில் வைக்கிறீங்க?
அவங்க மேலே சும்மாவே நாற்றம் அடிக்கும். அப்புறம் அவங்க குடிக்கிற டம்ளர் நாராதா? அதை எப்படி நான் மற்ற கஸ்டமருக்கு கொடுக்குறது?
ஏங்க இப்படி மனசாட்சி இல்லாம பேசுறீங்க? உங்க கடையை சுத்தி இருக்க அழுக்க சுத்தம் பண்ண மட்டும் அவங்க வேணும், ஆனா அவங்களுக்கு ஒரு டீ கூட கிளாஸ்ல கொடுக்க மாட்டீங்களா?
நான் என்னங்க பண்ணுறது? ஓனர் என்ன சொல்கிறாரோ அதை தான் நான் கேட்க முடியும்.
ஓ, ஓனர்கிட்ட கேட்கணுமா? இந்த கடையை சுத்தமா வச்சுக்கிறதுக்கும் சேர்த்து தானே உங்க ஓனர் காசு கொடுக்கறாரு. இந்த கடையை சுத்தமா வச்சுக்க மட்டும் இவங்க உங்களுக்கு வேணும், ஆனா அவங்களே டீ வந்து கேட்டா இப்படி அவங்கள அவமானப்படுத்துவீங்களா? இன்னும் எத்தனை நாளைக்குடா இப்படி தொழிலை வச்சு பிரிச்சு பேச போறீங்க? நீ கடைக்கு உள்ள வேலை பாக்குற, அவங்க கடைக்கு வெளியில வேலை பாக்குறாங்க, அது மட்டும் தான் இங்க வித்தியாசம். அதை தவிர இங்க எந்த வேறுபாடும் கிடையாது. அப்புறம் ஏதோ சொன்னியே அவங்க மேல நாத்தம் அடிக்குதுன்னு, அது அவங்க மேல இருந்து வர நாத்தம் கிடையாது, நம்ம இருக்கிற இடத்த சுத்தப்படுத்துறதுனால வர நாத்தம். அதை எப்ப நீங்க புரிஞ்சுக்க போறீங்களோ இங்க எல்லாமே சரியாயிடும். நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்கம்மா, வாங்கம்மா போலாம்.